வணக்கம் அன்பர்களே, நண்பர்களே. போன பதிவில் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகளுடைய ஜீவ சமாதி அதை முழுமையாக பதிவு பண்ணியிருந்தோம். அவருடைய கதையும் நம்ம பதிவில் போட்டிருந்தோம். அதுக்கு அமோக வரவேற்பு, நிறைய கமெண்ட்ஸு, ரொம்ப திக்குமுக்காடி போயிட்டேன். அதில் ஒரு மேடம் வந்து ஒரு பக்கத்துக்கு கமெண்ட் எழுதியிருந்தாங்க, பாராட்டி எழுதியிருந்தாங்க. ரொம்ப நன்றி, எல்லாருக்கும் நன்றி. உங்கள் ஆதரவு தொடர்ந்து கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவிலையும் நான் வந்து ஒரு சித்தரை பற்றி, சித்தருடைய ஜீவ சமாதியை பற்றி போடலான் இருக்கேன். இந்த சித்தர் வந்து மற்ற எல்லா சித்தரையும் விட கொஞ்சம் வித்தியாசமானவங்க. பெண் சித்தர். யாருன்னு உங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி இன்னொரு குழுவும் கொடுக்குறேன். இவங்க வந்து விபூதி சித்தர்னு அழைக்கப்படுவாங்க. இவங்க உயிரோடு இருக்கும் பொழுது விபூதியை கொடுத்தாங்கன்னா எந்த மாதிரி பிணியும் போயிடும், முப்பிறவியினுடைய வினையும் போயிடும் அப்படின்னாங்க. இப்போவும் அந்த ஜீவ சமாதியில் அவங்களுடைய சிலைக்கு விபூதி அபிஷேகம் பண்ணி அந்த விபூதியை தான் எல்லாருக்கும் தராங்க. அதை வாங்கிட்டு போகிறவங்க அவங்களுக்கு இருக்கிற உடல் பிணியிலேருந்து, அதாவது தீராத உடல் பிணி மற்ற பிரச்சனையிலேருந்து அவங்க தீர்க்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விப்படுறோம். அந்த சித்தர் வேறு யாரும் இல்லை, நூற்றி எழுபத்தோரு அடி உயரமுள்ள வடக்கு கோபுரம், திருவண்ணாமலையினுடைய வடக்கு கோபுரத்தை பிரயாசைப்பட்டு கஷ்டப்பட்டு கட்டி முடித்து கும்பாபிஷேகம் செய்த அம்மணி அம்மாளை பற்றி தான் நம்ம விபூதி சித்தர் அம்மணி அம்மாளை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது திருவண்ணாமலை ராஜகோபுரம் அளவுக்கு இதுவும் பெரிய ராஜகோபுரம், அடுத்த பெரிய ராஜகோபுரம் இது. ராஜகோபுரத்தில் இருக்கக்கூடிய பதி பதினோரு நிலைகள், பதிமூணு கலசங்கள் அதேமாரி இதுலேயும் இருக்குது. நூற்றி எழுபத்தோரு அடி கட்டி அசத்திய ஒரு சாதாரண ஏழை தொழிலாளி இந்த அம்மா. இவங்க தான் அந்த விபூதி சித்தர் அம்மணி அம்மாள். பார்க்க எவ்வளோ எளிமையாக இருக்காங்க பாருங்கள். எளிமையில் தான் இறை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தானே என்னவோ திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மற்ற மூன்று பெரிய கோபுரங்களையும் மன்னர்கள் கட்டினாங்க. பல மன்னர்கள் க சேர்ந்து கட்டினது ராஜகோபுரம் மட்டும். அந்த ஒரு கோபுரம் மட்டும் பல மன்னர்கள் சேர்ந்து கட்டினது. அப்படி இருக்க ஒரு சாதாரண மனுஷி நூற்றி எழுபத்தோரு அடிக்கு வடக்கு கோபுரத்தை கட்டியிருக்காங்க அப்படின்னா அது வந்து இறை அருளால் தானே முடியும். நிச்சயமாக இறைவனுடைய அருளால் தான் இது நடந்திருக்கு. அது எப்படின்னா அவங்கள கதையை அவங்களுடைய கதையை கேட்டால் அவங்களால புரிஞ்சிக்க முடியும். இந்த அம்மணி அம்மாள், அதாவது திருவண்ணாமலை பக்கத்தில் செங்கம் கேள்விப்பட்டிருப்பீங்க. செங்கத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம், அதாவது சின்ன சமுத்திரம்ங்கிற ஒரு கிராமத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சாம் ஆண்டு பிறந்தாங்க. சின்ன வயசுலேயே எல்லாரும் விளையாடுவாங்க இல்லையா, குழந்தைங்க விளையாடும் படிக்கும், அதெல்லாம் அதெல்லாம் எதுவுமே பண்ணல, விளையாடலை, படிக்கலை, சரியாக சாப்பிடலை. எப்போ பாருங்க அருணாச்சலேஸ்வரருடைய பேரையே நாமத்தையே சொல்லிக்கிட்டு அது அதுலேயே பக்தியாக இருக்கிற குழந்தைய பார்த்து அவங்க பெற்றோருக்கு பயம் வந்துடுச்சு. என்னடா சின்ன வயசில் எப்படிலாம் இருக்கும் குழந்தைங்க, இது வந்து வயசானவங்க இல்லைன்னா ஞானத்தில் இருக்கக்கூடிய அந்த முதிர்ந்த அறிவாளிகள் வந்து ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த பக்குவத்தில் அடைஞ்ச மாதிரியே தெரியுது. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும்போது, சரி இன்னும் கொஞ்ச நாளில் இந்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம், அதுக்கப்புறம் என்ன நடக்குது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போதே அந்த கல்யாண பருவம் வந்தது. மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தாங்க. மாப்பிள்ளை முடிவாச்சு. அப்போது அம்மணி அம்மாள் பெற்றோர்கிட்ட நேராக வந்து, எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை அப்படின்னு ஒரே போடா போட்டவுடனே பயங்கர ஷாக் ஆகிட்டாங்க எல்லாரும். அது மட்டும் இல்லை, நான் இறைவனோடு சேருவதற்காக வந்திருக்கேன், இந்த உடல் அருணாச்சலேஸ்வரருக்கு சொந்தமானது, இது சாதாரண வாழ்க்கை வாழக்கூடிய உடம்பு அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேகமாக ஓட ஆரம்பித்தாங்க. வீட்டை விட்டு ஓட ஆரம்பித்தோடனே பார்த்து பயந்து போய் எல்லோரும் பதறி, ஐயோ ஏதோ பண்ணிக்க போகுது, அது விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு சொல்லிட்டு கோவத்தில் ஏதாவது பண்ணிக்க போகுதுன்னு சொல்லி பின்னாடியே ஓடினாங்க. அந்த பெற்றோர் அக்கம் பக்கத்துல எல்லாம் ஓடினாங்க. ஊரே பின்னாடி ஓடி வந்து பார்க்கும்பொழுது பார்த்தா அந்த கோமுட்டி குளம்னு ஒரு பெரிய ஆழமான குளம் அந்த ஊரில். அந்த குளத்தில் விழுந்துடுச்சு. விழுந்தவுடனே எல்லாரும் பதறி போய் நீச்சல் தெரிஞ்சவங்கெல்லாம் ஒவ்வொருத்தராக குதித்து தேடுறாங்க. சாயங்காலம் வரைக்கும் தேடுறாங்க, ஒரு நாள் பூரா தேடுறாங்க. அந்த அம்மணி அம்மா கிடைக்கல. எல்லாரும் வருத்தத்தோடு திரும்பி வர்றாங்க. குளத்தில் விழுந்ததுக்கப்புறம் மூணாவது நாள் அம்மணி அம்மாள் அப்படியே குளத்துலேருந்து எழுந்து வர்றாங்க. எப்படி விழுந்தாங்களோ அதே மாதிரி அந்த புன்முறுவலோடு அப்படியே எழுந்திரிச்சு ஊருக்குள்ளே நடந்து வர்றதை பார்த்து ஊர் மக்களே அப்படியே பின்னாடியே வருது. அப்படியே வீட்டுக்கிட்ட வந்தவொடனே பெற்றோர்கள் பார்த்தாங்க, பயங்கர ஆச்சரியப்பட்டாங்க. அவங்களுக்கு அப்போ தான் அந்த விஷயமே புரிஞ்சுது. என்னென்னா, நமக்கு பிறந்திருக்கிற குழந்தை சாதாரண குழந்தை இல்லை, தெய்வ குழந்தை, சித்தர் பரம்பரையை சேர்ந்த குழந்தை. இனிமேல் இந்த குழந்தைய நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அது போக்கில் அப்படியே விட்டுடுறாங்க. அது அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அங்கேருந்து அப்படியே கோவில் கோவிலாக சுற்றிக்கிட்டே தரிசனம் பண்ணிக்கிட்டே திருவண்ணாமலைக்கு நடந்தே வந்து சேர்ந்துடுறாங்க அம்மணி அம்மாள். திருவண்ணாமலைக்கு வந்து தினம் அருணாச்சலேஸ்வரர் போய் பார்க்குறது, அதுக்கப்புறம் பசிச்சா ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் செய்கிறது, ஜீவனத்தை பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாட்கள் போய்கிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இரவு சிவன் கனவுல தோன்றி, நீ சும்மா நிற்கிற அந்த வடக்கு கோபுரத்தை கட்டு, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. காலையில் எழுந்திரிச்ச உடனே இந்த அம்மாவுக்கு பெரிய ஆச்சரியம், சந்தோஷம். சிவனே கனவுல தோன்றி சொல்லியிருக்காரு, அதனால் இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தர்ட்டையாக பணம் கேட்குறாங்க. அந்த காலத்தில் விவசாயம் தானே பெரிய தொழில். எல்லா விவசாயிகள்கிட்டையும் கேட்குறாங்க. அவங்களால முடிஞ்சது கொஞ்சம் கொஞ்சம் பொருள் பணம் கொடுக்குறாங்க. வியாபாரிகள்கிட்டையும் வசூல் பண்ணுறாங்க. எல்லாத்தையும் பார்க்கும்போது இதை வச்சு அவ்வளோ பெரிய கோபுரத்தை எப்படி கட்டுறது, சாத்தியம் இல்லாத விஷயம். இது பெரிய ஆட்கள் மன்னர்கள்ட்ட போய் கேட்போம், பெரிய உதவி கிடைச்சா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி மைசூர் மகாராஜா வந்து பார்க்குறாங்க. அரண்மனை வாசலில் அரண்மனை காவலன் யார் நீங்கள், எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்கும்பொழுது அவர்கிட்ட விவரத்தை சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்கேன், ராஜா கிட்ட உதவி கேட்டு வந்திருக்கேன், ராஜாவை நான் பார்க்கணும் அப்படின்னோடனே அவன் இவங்க சொன்ன விவரத்தை பார்த்து ஏற இறங்க பார்த்துட்டு, ஏம்மா என்னம்மா இப்படி பேசுகிறீங்க, நீங்கள்லாம் போய் ராஜாவை பார்க்க முடியாது. ஏன்னா அவங்களுடைய தோற்றம் ரொம்ப எளிமையாக அவனுடைய பார்வையில் பிச்சைக்கார தோற்றம் மாதிரி இருக்கிறதுனால இவங்கள ராஜா கிட்ட பார்க்கறதுக்கு அனுப்பிச்சா நமக்கு இருக்கிற வேலை போயிடுமேங்கிற பயத்தில் நீங்கள் அங்கெல்லாம் போகக்கூடாதுமான்னு சொல்லி தகராறு பண்ணிக்கிட்டே இருக்கான். அதே நேரத்தில் ராஜா அரண்மனையில் நேராக உள்ளே நுழையிறாங்க அம்மணி அம்மாள். அம்மணி அம்மாள் வர்றதை பார்த்துட்டு யாரோ ஒரு பெண்மணி வந்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி, யாரும்மா நீ, எப்படி உள்ளே வந்த, அனுமதி இல்லாமல் உள்ளே வர முடியாது, எப்படி வந்த நீ அப்படின்னு ராஜா கேட்க, நான் அனுமதியெல்லாம் காவலாளி கொடுக்கல, நான் காவலாளிகிட்ட விவரத்தை சொன்னேன், உங்களை பார்க்குறதுக்காக என்னை நிறுத்தி வச்சுருக்காரு, ஆனால் நான் அங்கேயும் இருப்பேன் இங்கேயும் இருப்பேன்னு. உடனே என்னது, அங்கேயும் இருப்பீங்க இங்கேயும் இருப்பீங்களா, யார் நீங்கள், என்ன விஷயம், என்னென்னமோ பேசுகிறீங்களே, புரியலையே, குழப்பமாக இருக்குது அப்படின்னோடனே, இல்லை நான் வந்து திருவண்ணாமலையிலேருந்து ஒரு திருப்பணிக்காக வந்திருக்கேன், உதவி கேட்டு வந்திருக்கேன், நான் ஒரு கோபுரம் கட்டணும், அதுக்கு உங்கள் உதவி வேணும், நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னோடனே மறுபடியும் ஏற இறங்க பார்த்தாரு. திருவண்ணாமலைக்கு ஒரு கோபுரம் கட்டினோன்னா என்ன சாதாரண விஷயமா, அதுவும் இவங்களா, என்ன சொல்கிறீங்க நீங்கள், வாங்க, நீங்கள் நீங்கள் அங்கேயும் இருப்பதா சொன்னீங்கல்ல, வாங்க முதல்ல பார்ப்போம், நீங்கள் பேசுகிறதெல்லாம் ரொம்ப குழப்பமாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லி அந்த அம்மணி அம்மாளை அழைச்சிக்கிட்டு நேராக ராஜா வெளியில் வர்றாரு. காவலாளி நிற்கிற இடத்துல வர்றாரு. நின்று வந்து பார்த்தா காவலாளிக்கு பக்கத்தில் அம்மணி அம்மாள் அப்படி இருக்காங்க. ஷாக்கு. தன்னோட வந்த அம்மணி அம்மாளை பார்க்குறாரு, அங்கே நின்றுட்டு இருக்கிற அம்மணி அம்மாளை பார்க்குறாரு, பயங்கர ஷாக்கில் இருக்கார். அப்புறம் பார்த்தா ராஜா கூட வந்த அம்மணி அம்மாள் மறைஞ்சிடுறாங்க. மறைஞ்சதுக்கப்புறம் திரும்பி பார்த்தா அவங்க இல்லை. அப்போ தான் அவருக்கு புரியுது, வந்தவங்க சாதாரண மனுஷி இல்லை, சித்த வேலைகள் தெரிந்த இறைவனுக்கு வேண்டியவர்கள் அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரியுது. உடனே அவங்கள அழைச்சிட்டு போய் வேண்டிய உதவிகள் செய்து அனுப்புகிறாரு. மைசூர் மகாராஜா கொடுத்த பொருள் உதவியோடு வந்த திரு திருவண்ணாமலைக்கு வந்த அம்மணி அம்மாள் மலமலன்னு அந்த கோபுர வேலைகளை ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட முக்கால்வாசி கோபுரம் முடிஞ்ச நிலமையில பார்த்தீங்கன்னா மறுபடியும் பணத்தட்டுப்பாடு வருது. என்ன செய்கிறதுன்னு தெரியல, யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியல. மனசு கஷ்டப்பட்டு அப்படியே இறைவனை வேண்டுறாங்க. அன்னைக்கு இரவு சிவபெருமான் கனவுல தோன்றி, நீ கவலைப்படாதே, நானும் இருக்கேன்னு சொன்னனே, நீ வேலை செய்கின்ற அவர்களுக்கு கூலி கொடுக்கணும்னு தானே கவலைப்படுற, அவர்களுக்கு விபூதியை கொடு, எல்லாம் தானாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. அதேமாரி மறுநாள்லேருந்து வேலை ஆரம்பிக்குது. வேலை முடிஞ்ச உடனே அன்னன்னைக்கு அவங்களுக்கு கூலியை கொடுக்கணும் இல்லையா, கூலிக்கு பதிலாக விபூதியை கொடுத்த உடனே அவங்க எதுவும் பேசாமல் அம்மணியம்மாளினுடைய கைங்கரியமே பெரிய கைங்கரியம் நினச்சிக்கிட்டு ஒன்றும் பேசாமல் அந்த விபூதியை வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் பார்த்தா அந்த விபூதி பொட்டலத்தை திறந்தா பார்த்தா பொற்காசுகளாக இருக்குது. அந்த பொற்காசுகளை எண்ணி பார்த்தா அவங்க அவங்களுக்கு எவ்வளோ சேரணுமோ அந்த அன்னைக்கு அந்த சம்பளம் எவ்வளோ சேரணுமோ அதுக்கு உண்டான பொற்காசுகள் இருக்குது. இப்படி தினமும் விபூதியை கொடுக்க கொடுக்க அவர்களுக்கு பொற்காசுகள் கிடைக்க வேலை நடக்கிறது.
நல்லபடியாக நூற்றி எழுபத்தோரு அடி உயரம் கொண்ட அந்த வடக்கு கோபுரம் கட்டி முடிக்கப்படுகிறது. அதற்கு அம்மணி அம்மாள் நல்லபடியாக கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. கும்பாபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த இறைவனை நினச்சி தியானம் தினம் செஞ்சுக்கிட்டே வர்ற பக்தர்களுக்கெல்லாம் வந்து விபூதியை அள்ளி அள்ளி தராங்க. அந்த விபூதியை கொண்டு போன பக்தர்களெல்லாம் விபூதியை பூசின உடனேவே அவங்களுக்கு நாள்பட்ட தீராத எங்கே போயும் சரி சரி செய்ய முடியாத அந்த பிணிகளெல்லாம் குணமாயிடுது. இதை பார்த்து அவங்க எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அந்த அம்மாவை வந்து கிட்டத்தட்ட பெரிய சித்தராகவே நினச்சி எல்லாம் வழிபட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அம்மணி அம்மாள் இந்த இப்போது ஈசானிய லிங்கம் இருக்கக்கூடிய, இப்போது திருவண்ணாமலையில் ஈசானிய லிங்கம் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு எதிர்ப்புறம் வந்து அமர்ந்து தியானத்தில் அமர்றாங்க. அப்படியே ஒரு நாள் வந்து கர்ப்பகிரகத்துக்குள்ளே போய் மறைஞ்சிடுறாங்க. இப்போ அந்த இடத்துல அவங்கள அவங்களுக்கான ஜீவசமாதி எழுப்பப்பட்டு மேலே அவங்களுடைய சிலை வைக்கப்பட்டிருக்கு. அங்கே தினம் வந்து பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் சரியாக நடந்துட்டு வருது. தைப்பூச திருநாள் அன்றைக்கி தான் அம்மா ஜீவமுக்தி அடைஞ்ச நாள். அதனால் தைப்பூச நாள் அன்று ஒவ்வொரு வருஷமும் குரு பூஜை விமரிசையாக நடக்குது. அது இல்லாமல் தினமும் அம்மா ஜீவசமாதி அடைந்த அந்த இடத்துக்கு மேலே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிற அம்மாவுடைய சிலைக்கு தினம் விபூதி அபிஷேகம் நடக்கும். அந்த விபூதி அபிஷேகத்து நடந்த அந்த விபூதியை தினமும் வர்ற பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த பிரசாதத்தை எடுத்துகிட்டு போய் அவங்க இட்டுக்கிட்டாங்கன்னா, அதாவது அம்மா உயிரோடு இருக்கும்பொழுது பிரசாதமாக கொடுக்கப்பட்ட விபூதி எந்த அளவுக்கு வந்து அருள் பெற்று இருந்ததோ வேலை செய்ததோ அதே மாதிரியே வேலை செய்யுதுன்னு இப்போவும் பக்தர்கள் சொல்கிறாங்க. தீராத பிணிகள்லாம் தீக்குதுன்னு சொல்கிறாங்க. என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள் அதனால் என்னென்னா, கிரிவலம் போகிறவங்க இல்லை திருவண்ணாமலைக்கு போகிறவங்க கண்டிப்பாக ஒரு முறையாவது அம்மணி அம்மாளினுடைய ஜீவசமாதிக்கு போய் அந்த ஜீவசமாதியில் ஒரு ஒரு நிமிஷமாவது வந்து தியானம் இருந்து த உங்களுடைய குறைகளெல்லாம் சொல்லி சொல்லிவிட்டு அங்கே இருக்கிற அகல், அதாவது அகலில் நெய்யோ அல்லது எண்ணெயோ அரச இலையில் விளக்கு போடணும். அதுக்கு விளக்கு போடுறதுக்கு ஒரு தனி இடம் இருக்குது. அந்த இடத்துல விளக்கு போட்டுட்டு அம்மாவை வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா தீராத பிணி, அந்த விபூதி அந்த விபூதியை வாங்கிட்டு வந்து விபூதி இட்டுக்கிட்டால் தீராத வியாதி தீரும். அது மட்டும் இல்லை, முப்பிறவி வினையாக இருக்கக்கூடியவங்க இவங்க. வேறு மற்ற எந்த சித்தருக்கு அந்த த அருள் இருக்குங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இவங்களுக்கு முப்பிறவியினுடைய வினையாக இருக்கக்கூடியவங்க எவ்வளோ பாவம் செஞ்சுருந்தாலும் அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் திருவண்ணாமலை இருக்கும் வரை அம்மணி அம்மாளினுடைய பேரும் புகழும் இருக்கும். அம்மணி அம்மாளினுடைய கோபுரம் இருக்கும். வடக்கு கோபுரம் வந்து அம்மணி அம்மாள் கோபுரம் தான். அதனால் ஒரு விஷயம் சொல்லணுன்னா, நானே சென்னையில் தான் இருக்கேன், எவ்வளோ தூரம் வந்து யோசிச்சிருக்கேன், இது பண்ணியிருக்கேன். எனக்கு அம்மணி அம்மாளை பற்றி கொஞ்சம் கூட தெரியாது. அதே மாதிரி பல வருஷமாக நான் வந்து சித்தர்களுடைய வீடியோ பதிவு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்புக்காக இல்லை, மற்ற வேறு விஷயத்துக்காக போடணும்னு எவ்வளோ முயற்சி பண்ணேன், எதுவுமே நடக்கலை. ஆனால் ஒரு நண்பர் மூலமாக இத்தனை வருஷமாக நான் நினச்சது இப்போ தான் வந்து ஒரு சித்தர் வந்து எனக்கு அருள் கொடுத்து போன பதிவில் நான் வந்து சித்தர் சுவாமிகள் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமிகளை பற்றி பதிவு போட்டேன். நல்ல வரவேற்பு கிடச்சிது. அவர் மூலமாக தான், அவருடைய அருளால் தான் மற்ற சித்தர்களுடைய பதிவும் இப்போ போட தொடங்கியிருக்கேன். அதனால் சித்தர் கோயிலுக்கு தயவுசெய்து போ போங்க. அதாவது சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு போகணும்னு சொல்கிறேன். அதாவது சித்தர்கள்லாம் கற்பத்தரு மாதிரி கேட்குற வரத்தை அவங்க உடனே தரக்கூடியவங்க. அதுக்காக கோவிலுக்கு போகணான்னு சொல்லலை, தெய்வங்களை உங்களுக்கு இஷ்ட தெய்வங்களை வணங்குங்க வேண்டான்னு சொல்லலை. இப்போ ஒன்றும் இல்லை, அதாவது வந்து கோவிலுக்கு போனால் கூட நம்ம கிரகங்களினுடைய வீரியம் வந்து கொஞ்சம் அந்த கடவுளால் நாம் வேண்டுகின்ற கடவுளால் குறைக்கப்படுமே ஒழிய அது சுத்தமாக நிவர்த்தி ஆகாது. ஆனால் சித்தர்கள் நினைத்தால் அது நடக்கும். ஏன்னா சித்தர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்களுக்காக வாழவில்லை, அதனால் இறைவன் அவர்களுக்கு அந்த பவரை கொடுத்துருக்கிறார். அதாவது ஒரு கரெக்டாக ஒன்று சொல்லணுன்னா, head of the department, main department தலைவர் வந்து சிவன் தான். ஆனால் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வேலையை கொடுத்துருக்காரு. அவர் நினச்சா கூட அதை வந்து தடுக்க விரும்புறதில்ல, ஏன்னா வேலைகள் கரெக்டாக நடக்கணுங்கிறதுக்காக. அதனால் சிவனை வந்து தன்னை பிடிக்கக்கூடாதுன்னு நினச்சிருந்தா சிவன் வந்து சனீஸ்வரனை வந்து விலக்கியிருக்க முடியும். ஆனால் சிவனே வந்து சனிக்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக ருத்ராட்சத்தில் போய் மறைஞ்சார் அப்படிங்கிற ஒரு புராண வரலாறு இருக்குது. ஸோ அதனால் ஒவ்வொருத்தரையும் அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட்டில் கரெக்டாக வேலை செய்ய விடுறது தான் சிவனுடைய வேலை. அதனால் நம்ம வந்து நமக்கு ஏதாவது ஜாதக பிரகாரம் கிரக பிரகாரம் ப்ரா ப்ராப்ளம் இருந்தால் அது வந்து கடவுளை வேணுன்னா குறையுமே தவிர சுத்தமாக நிவர்த்தி ஆகாது. அதை நிவர்த்தி ஆகணும்னா ஜீவசமாதிக்கு போய் போய் நம்ம வேண்டணும். அந்த ஜீவசமாதியில் உயிரோடு இருக்கக்கூடிய அந்த சித்தர்கள் நம்மளை அழைக்கணும். அழைச்சாங்கன்னா போய் வேணும்னா அது கண்டிப்பாக நிறைவேறும். அதனால் சித்தர்களுடைய ஜீவசமாதிக்கு போங்க, பலனடைங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது அம்மணியம்மாள் ஜீவசமாதி மேல் அமைக்கப்பட்ட அம்மணியம்மாளுடைய சிலை. அம்மணியம்மாள் ஜீவசமாதி அது பற்றிய ஒரு சிறு பதிவு இப்போ நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்படி எதிர்ப்புறம் போனோம்னா கிரிவலம் முடிகிற பா இடம் வந்துடும். இப்போது இதுக்கு எதிர்த்தாப்பில் தெரிகிறது அந்த மஞ்சள் போர்டு ஈசானிய லிங்கம். ஈசானிய லிங்கத்துக்கு எதிர்ப்புறம் அமைந்துள்ளது தான் இந்த அம்மணியம்மாளுடைய ஆலயத்தோட முகப்பு தோற்றம். இது அம்மணியம்மாள் ஆலயத்தினுடைய பின்புறத்தில் பார்த்திங்கன்னா மலை இருக்குது, திருவண்ணாமலை. இது விநாயகர் ஆலயம் பின்புறத்தில் இருக்குது.
அம்மணி அம்மாள் அந்த ஜீவசமாதியை தரிசனம் பண்ணிட்டு இப்படி வெளியில் வந்து பக்தர்கள்லாம் வந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுவாங்க. இது அம்மணி அம்மாளினுடைய கர்ப்ப கிரகம், அம்மணி அம்மாளுடைய சிலை இது. இதை வணங்கிட்டு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய அந்த பூசாரி விபூதி அம்மா அம்மனுக்கு விபூதி அபிஷேகம் செய்த அந்த விபூதி தட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த தட்டில் இருக்கக்கூடிய விபூதியை தான் வர்ற பக்தர்களுக்கெல்லாம் கொடுப்பாரு. அந்த விபூதியை பயபக்தியோடு எல்லோரும் வாங்கிட்டு போய் தியானம் இருந்து பின்னாடி விளக்கு போடுறவங்க விளக்கேற்றி வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு போய் அந்த விபூதியை இட்டுக்குவாங்க. இது அம்மணி அம்மாளினுடைய அந்த ஜீவசமாதி மேல் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அம்மணி அம்மாள் சிலை இது. இது அருகாமை காட்சியில் மக்களுக்காக நம்ம காமிக்கிறோம். இந்த அம்பாள் மேல் அபிஷேகம் செய்யப்பட்ட விபூதியை தான், இந்த அம்மன் மேல் அபிஷேகம் செய்யப்பட்ட விபூதியை தான் வந்து அந்த தட்டில் வச்சு அந்த கோவிலில் வேலை செய்கிறவங்க பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு போய் இட்டுக்குவாங்க. தீராத நோயெல்லாம் தீரும். அது மட்டும் இல்லை, முப்பிறவியினுடைய வினை, எங்கே போனாலும் என்ன பாவம் பண்ணணும்னு தெரியல, ஒரு தப்பும் பண்ணல, எனக்கு கஷ்டமாகவே வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறவங்க பூரா அதுக்கு காரணமே முப்பிறவி தானே, முப்பிறவி வினை தானே. அந்த முன்பிறவி வினைகளை அறுக்கக்கூடிய ஒரே அருள் சக்தி கொண்ட இந்த சித்தர் சமாதி தான் இது. இப்போ அந்த மரத்துக்கு கீழே தெரிகிற இந்த ஒரு அகல் விளக்கு பொருத்தக்கூடிய இடம், இந்த இடம் தான் இதற்காக பிரத்யேகமாக வைக்கப்பட்டிருக்கு. இங்கே வந்து அரச இலை, அதாவது இந்த அம்மனுக்கு இந்த அம்மாவுக்கு பிடித்த ஒரு விளக்கு போடுற முறை என்ன அப்படின்னா, அரச இலையில் அகல் விளக்கில் நெய்யோ அல்லது எண்ணெயோ தீபமிட்டு இங்கே நின்றுக்கிட்டு என்ன நம்ம குறை இருக்கோ அதை நினச்சி வேண்டிக்கிட்டோம்னா அது கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ நீங்கள் பார்க்குறது அரச இலையில் செய்யப்பட்ட வைக்கப்பட்ட விளக்கு இது. அடுத்து ஒரு சித்தருடைய ஜீவசமாதி பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டன் ஆல் அந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய எல்லா பதிவும் கிடைக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.